Saudi அரேபியாவில் ஹஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டின் ரஜப் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நேற்றுடன் முடிவடையும் நிலையில் நேற்றைய தினம் சஃபான் மாதத்திற்கான பிறை தேடும் நாளாக கருதப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு ஜித்தாவில் தொலைநோக்கி வழியாக ஆய்வு செய்த போது பிறை தென்பட்டதன் அடிப்படையில் இன்று சஃபான் மாதத்தின் முதல் நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரமலான் துவங்க ஒரு மாதமே மீதமுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிறை தென்பட்டதன் புகைப்படங்களையும் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார்கள். அதேபோன்று அமீரகத்திலும் சர்வதேச வானியல் மையமானது சனிக்கிழமையன்று தொடர்ச்சியாக சமூக ஊடக இடுகையில் சஃபான் பிறை நிலவை கண்டதாக அறிவித்துள்ளது. மங்கலான பிறையின் புகைப்படங்களையும் அபுதாபியில் உள்ள அல் காதியம் வானியல் ஆய்வகம் வெளியிட்டுள்ளது. பிப்ரவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை ரஜப் மாதத்தின் கடைசி நாளாக குறிப்பதாகவும், அதே நேரத்தில் பிப்ரவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை ஐக்கிய அரபு அமீரகத்தில் சஃபான் ஒன்றாக அனுசரிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. சஃபான் என்பது கஜ்ரி நாட்காட்டியின் எட்டாவது மாதமாகும். இது உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களால் புனித மாதமான ரமலானுக்காக தயாராகுவதாக கூறப்படுகிறது. இதன்போது முஸ்லிம்கள் விடியற்காலை முதல் மாலை வரை நோன்பு நோற்பார்கள். பெரும்பாலான அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளில் இன்று முதல் சஃபான் மாதத்தை கடைபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் இந்த மாதத்தின் தொடக்கத்தை பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை குறிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.